ஹலோ மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்னைக்கு நம்ம mm gold covering Coimbatore ல Saramedu மெயின் ரோட்ல உங்களுக்கு வந்து ஷாப் இருக்குங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா மேரேஜ் பேங்கெல்லாம் இந்த பேங்கிள் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது இப்போ நம்ம கடையில் டூ ஹண்ட்ரடுங்க. ஃபுல் செட் அப்படியே.
டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கீங்க. வெளியில எல்லாம் எடுத்தா இது எவ்வளவு கிடைக்கும்?
இது டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி விற்கிறாங்க இருக்கும்.
டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேல கொடுக்குறது. நல்லா ஃபுல் ஸ்டோன் ஒர்க் குவாலிட்டியா நல்லா உங்களுக்கு பாக்குறது பாருங்க.
நம்மளுடைய குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இது ஹைதராபாத் பெங்களூர்ல தான் கிடைக்கும்.
க்ளோஸ்.
நெக்ஸ்ட் நம்ம இப்போ நான் வச்சிருக்கேன் ஃபுல்லாக கலெக்ஷன்.
ஓகே, இதுல பாருங்க எவ்வளவு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கலர்ஸு
ஆன்லைன்லயே நீங்க வந்து கொரியர் பண்ணி விடுவீங்களா?
பண்ணிக்கலாங்க.
கேக்குறவங்களுக்கு ஆன்லைன்ல வாங்குறவங்களுக்கும் நிறைய வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க.
கலர்ஸ் வரும்.
கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு சூப்பரான கலர்ஸ். கீழே அப்படியே காமிச்சுக்கோங்க. நிறைய கலர்ஸ். இந்த பாக்ஸ் பூராமே உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நாலு பாக்ஸ் அளவுக்கு நாங்க ஷோ பண்ணி காமிக்கிறோம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
trending பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. ரெண்டா பேங்கிளும் உங்களுக்கு இருக்குது, கேரண்டி பேங்கிள்ஸும் இருக்குது. mm gold covering உங்களுக்கு வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்காங்க. இதோட லாங் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாவையும் ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.